ஹாய்ங்க, இன்றைக்கி சமையல் வீடியோவில் எதுவும் கிடையாது. ஸோ நம்ம வேஸ்ட்டுன்னு நினச்சி தூக்கி போடுற ஒரு ப்ரஷ்ஷை வச்சு ஒரு அஞ்சு க்ளீனிங் டிப்ஸ் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்க்கலாம். எல்லாருமே நம்ம வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அடுப்பை க்ளீன் பண்ணுவோம். பட் அதோட அந்த கார்னர் சைடு எல்லாமே நல்லா அழுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வேஸ்ட்டு ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த கார்னர் சைடு வந்து இருக்க அழுக்கு எல்லாமே சரியாயிரும். அண்ட் அதுக்கப்புறமா அதோட நாப் இருக்கு இல்லையா, நம்ம ஆன் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதையுமே நீங்கள் அந்த ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். இப்போ நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணதும் பண்ணாததும் ப எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நார்மலாக நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு பண்ணுவோம். பட் அந்தளவுக்கு வந்து அந்த கார்னர் சைடு எல்லாமே ஸ்க்ரப்பரில் எடுக்க முடியாது. ஸோ ப்ரஷ் வச்சு பண்ணும்போது நல்லா டீப்பாக க்ளீன் ஆகும். ஸோ வீக்லி ஒன்ஸு இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும் அண்ட் நல்லா க்ளீனாகவும் இருக்கும். அவ்வளோதான். ஒரு வேஸ்ட்டு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இப்போ நான் இந்த இது மட்டும்தான் க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன். ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு பார்க்கும்போது? இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஒரு ப்ரஷ்ஷு தான். அண்ட் அதுக்கப்புறமா எல்லார் வீட்லேயுமே இருக்க ஒரு பெரிய ப்ராப்ளம் மிக்சியும் அந்த மிக்சர் ஜாரோட பேக் சைடும். ஸோ நான் மிக்சர் ஜாரோட பேக் சைடு க்ளீன் பண்ணுறது வேஸ்ட்டு ப்ரஷ் வச்சு போட்டிருக்கேன். ஸோ அதையுமே போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறமா இந்த மிக்சி திடீர்னு சட்னி அரைப்போம், அது மூடி ஓப்பன் ஆகி அப்படியே கொட்டிடும். நிறைய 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 மிக்சியில் வந்து நடக்கும், எல்லாமே அழுக்காக இருக்கும். ஸோ அதையுமே இந்த ப்ரஷ் வச்சு நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். இது ஆஃப்டர் பிக் பார்த்தீங்க அப்படின்னா அசந்துருவீங்க, அவ்வளோ சூப்பராக க்ளீனாக இருக்குது. ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா ஸ்க்ராச்சஸ் விழுகும். ஸோ நம்ம ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது அந்தளவுக்கு எதுவும் விழுகாது அண்ட் பார்க்குறதுக்கு நல்லா நீட்னஸாக இருக்கும். ஸோ இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அண்ட் உங்கள் வீட்டு மிக்சியெல்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா எல்லார் வீட்டு மிக்சியுமே க்ளீனாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் டெய்லியும் க்ளீன் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வீக்லி ஒன்ஸ், ஒரு சிலர் மந்த்லி ஒன்ஸ், ஒரு சிலர் க்ளீன் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் எந்த மாதிரி கேட்டகரி அப்படின்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு இப்போ இதையுமே ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டாலே போதும், எல்லாமே டீப்பாக க்ளீன் ஆகிடும். வீடு எப்படி நம்ம டீப் க்ளீனிங் பண்ணுறோம் அந்த மாதிரி ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாமே கொஞ்சம் டீப் க்ளீனிங் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், அதோட கலரே பாருங்கள், அவ்வளோ க்ளீனாக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுக்குமே இந்த ப்ரஷ்ஷு தான். யூஸ்வலாக நம்ம வந்து புது ப்ரஷ் வாங்கி பண்ணணும் அப்படின்னு இல்லை, நம்ம யூஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களும் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுவாங்க. அதை ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கட்டர், இது வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் வச்சுருக்க மாட்டாங்க, ஒரு சிலர் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது யூஸ் ஆகும். ஏன்னா எல்லாருமே இந்த கட்டர் வச்சுருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இதை யூஸ்வலாக எதுக்குன்னா கீரை கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் வாங்கினது.
அவ்வளோதான். இதையுமே நல்லா டீப் க்ளீனிங் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த பிளேட்ஸில் இருக்க அந்த தூர் மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அது எல்லாமே நல்லா க்ளீன் ஆயிரும். இதுவுமே நான் பிஃபோர் ஆஃப்டர் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதுக்கப்புறமா மெயினான ஒரு விஷயம், இதை யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். யூஸ்வலாக குக்கரில் எல்லாருமே சாதம் வைப்போம், நிறையா இதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதோட ஹேண்டில் பேக் சைடு திருப்பி பாருங்கள், எப்படி அழுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு. ஸோ அதுவுமே இந்த ப்ரஷ் வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். இதெல்லாம் எங்களுக்கே தெரியும், நீங்கள் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. நம்மளுக்கு தெரியும், ஆனால் நம்ம அதை நேரம் ஒதுக்கி செய்கிறோமா அப்படின்னா கிடையாது. ஸோ இப்போ நான் பண்ணுறதை பார்த்துட்டு உடனே நீங்கள் போய் அந்த குக்கர் மூடியை வந்து எடுத்து பார்க்கலாம், அடடே நம்மளோடதும் இப்படி அழுக்காக இருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்காக தான் நீங்களும் போய் எடுத்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஓகே, நல்லா இல்லைன்னா இமீடியட்டாக அதை வந்து ஒரு க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. வேஸ்ட்டு ப்ரஷ் வச்சு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு பண்ணுறதுக்கு ஆன்லைன்லேயுமே நிறைய வந்து குட்டி குட்டி ப்ரஷஸ்லாம் கிடைக்குது. காசு போட்டு வாங்குறதுக்கு நம்ம தூக்கி போகிற ப்ரஷ் வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் இல்லையா? அவ்வளோதான். அண்ட் அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒன்றே ஒன்று, இது வந்து எல்லாரும் பண்ணுற மிஸ்டேக், ஏன் நானுமே பண்ணுற ஒரு மிஸ்டேக் தான். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷாக் ஆகிடுவீங்க. குக்கரோட விசில் எத்தனை பேர் விசிலை கழுவிருக்கும்? சான்ஸே இல்லை. அப்படியே விசிலை ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்து மாட்டிட்டோம் அப்படின்னா திரும்ப அதை லாக் போடும்போது விசில் எடுத்து லாக் போட்டுரும், அவ்வளோதான். மற்றபடி அதை கழுவணும், அதை நல்லா க்ளீன் பண்ணி வைக்கணும் அப்படின்றது யாருக்குமே கிடையாது. ஸோ அதையுமே ஒரு டைம் நம்ம க்ளீன் பண்ணி பார்த்துடலாம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் விசில் அப்படியே புதுசு மாதிரி சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டு விசில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு போய் எடுத்து பாருங்கள். பார்த்துட்டு வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ என்கிட்ட இருக்க ரெண்டு விசிலையுமே நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ வாஷ் பண்ணிட்டு வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சின்ன ப்ரஷ்ஷு, தூக்கி போடுற ப்ரஷ்ஷுன்னு வச்சு பார்த்தா அதில் இவ்வளோ வேலை செய்யலாமா? அப்போ ஏன் இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? இமீடியட்டாக போய் உங்களோட மிக்சர் ஜாரு, உங்களோட அடுப்போட கார்னர், விசிலு, அதுக்கப்புறமா குக்கரோட ஹேண்டில், இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுங்கள். Thank you.